பாற்கடல் அலை மேலே பாம்பணையின் மேலே பள்ளி கொண்டாய் ரங்கநாதா. ஜெய் ஸ்ரீராம். எல்லாருக்கும் பாற்கடல் ஏன் கடையப்பட்டது அப்படிங்கிற கதை தெரியுமா? இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து அனுபவிக்கலாம் வாங்கோ. ஜெய் ஸ்ரீராம். துர்வாசர் அப்படிங்கிற ஒரு ரொம்ப கோவப்படுற முனிவர் இருந்தாராம். அவர் இந்திரன் அப்படிங்கிற தேவேந்திரனை பார்த்து தனக்கு கிடைச்ச ஒரு அழகான மாலைய பரிசா கொடுத்தாராம். இந்திரனும் அதுக்கு ரொம்ப மரியாதை செலுத்தி அந்த மாலையை தன் கழுத்துல போட்டுண்டு கொஞ்ச நாழி இருந்தாராம். அதுக்கப்புறம் தான் தன்னோட ஐராவதம் அப்படிங்கிற யானைக்கு அதை சூட்டிட்டாராம். யானையை பத்தி தான் நமக்கு எல்லாருக்கும் தெரியுமே. யானைக்கு அந்த வாசனை ஜாஸ்தியா இருந்திருக்கு. அதுக்கு அந்த பூக்கள்லாம் அவ்வளோ வாசனையா இருந்ததுனால நிறைய வண்டுகளும் அந்த பூக்களை நோக்கி வந்தது. அதனால இந்த யானைக்கு கொஞ்சம் வண்டுகளோட இந்த ஒரு சலசலப்புனாலையும் அந்த பூக்களோட வாசனையினாலையும் அந்த பூமாலைய சட்டுன்னு தூக்கி கீழே போட்டுடுத்து யானை. பூமாலை கீழே போட்டுடுத்து யானை. ஆனா துர்வாசர் பார்த்தது என்னன்னா, இந்திரன் தான் கொடுத்த அந்த ஒசத்தியான மாலைய கீழே போட்டாச்சு அப்படின்னு துர்வாசருக்கு கோபம் வந்துருத்தான். கோபம் அப்படின்னாலே அது துர்வாசர் தான். முதல்ல துர்வாசர் அப்படிங்கிற பேருக்கு என்ன அர்த்தம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாசம் அப்படின்னா இருக்கிறது, டு லிவ் வித் அப்படின்னு அர்த்தம். துர் அப்படின்னா ரேர், அதாவது டிஃபிகல்ட் அப்படின்னு அர்த்தம். அதாவது someone who is very difficult to live with அப்படின்னா தான் துர்வாசர் அப்படிங்கிற பேரோட அர்த்தம் கிடைக்கிறது. அப்படின்னா பார்த்துக்கோங்களேன், அவரோட யாராவது இருக்கிறதுனா ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்குமா. ரீசன் என்னன்னா அவருக்கு இருக்கிற ஒரு அன்கண்ட்ரோலபிள் ஆங்கர் அதுதான். அத்ரி என்ற மகரிஷிக்கும் அனசூயா அப்படிங்கிற பதிவிரத்தை பெண்மணிக்கும் பிறந்தவர் தான் இந்த முனிவரான துர்வாசர். ஒரு வாட்டி பிரம்மாக்கும் சிவனுமாச்சிக்கும் ரொம்ப சண்டை வந்துருத்தான். பயங்கர ஆர்குமெண்ட்ல குவாரல் பெருசா போயிடுதான். அப்படி போகும்போது சிவபெருமானோட கோபம் அன்கண்ட்ரோலபிளா போயிடுதான். அப்ப பார்வதி தாயார் வேண்டிண்டு இந்த மாதிரி ரொம்ப ஜாஸ்தி கோவப்படுற சிவபெருமானோட எப்படி இருக்கிறது அப்படின்னு நினைக்கும் போது அவரோட கோபம் ஃபுல்லா அவர் அனசூயா அப்படிங்கிற ஒரு பெண்மணி கர்ப்பமுற்று இருந்திருக்கா, அந்த பெண்மணி கிட்ட அந்த கோவத்தை இறக்கிடுறார். இந்த கோவத்திலேந்து வெளியில வந்த குழந்தை தான் துர்வாசர். அதனால தான் துர்வாசருக்கு ரொம்ப கோபம் வரும் அப்படிங்கிறது அவரோட இயல்பாவே போயிடுது. இப்படி துர்வாசரோட கோவத்துக்கு ஆளானவா நிறைய பேர்.
இன்ஃபேக்ட் அவரோட கோபம் நிறைய வரும்போது அவர் சாபம் கொடுத்துருவார். அந்த சாபம் கொடுக்கறதுனால அவரோட பலமானது கூடுமா இப்படின்னு கூட எல்லாரும் பெரியவாள்லாம் சொல்லுவா. தேவேந்திரன் ஆகிய இந்திரனுக்கும் தேவலோகத்துக்கும் ஒரு சாபம் கொடுத்துடுறார் துர்வாசர். என்ன சாபம்னா, எப்பேற்பட்ட சாபம்னா, அவளோட செழுமை, அதாவது ப்ராஸ்பெரிட்டி, அப்புறம் வந்து ஃபார்ச்சூன், நல்ல எதிர்காலம், குட்னஸ், எனர்ஜி, அவளுக்கு இருக்கிற அத்தனை சக்திகளும் இழந்து எப்படி அந்த பூமாலை கீழே விழுந்ததோ அதே மாதிரி அவளும் கீழே விழுந்துருவா வாழ்க்கையில அப்படின்னு சாபம் கொடுக்கிறார் துர்வாசர். ஏன் வந்து இந்த பூமாலையும் அவளோட ப்ராஸ்பெரிட்டியும் கம்பேர் பண்றாருன்னா, பூமாலை அப்படிங்கிறது மகாலட்சுமியோட வடிவம், அதை பிரசாதமா தான் பாவிக்கணும். அது இல்லாம அது கீழே ஏதோ ஒரு காரணத்தினால விழுந்ததுனால துர்வாசர், ரொம்ப கொடுமையான கோபம் கொண்ட துர்வாசர் இந்த இந்திரனுக்கும் தேவலோகத்துக்கும் சாபத்தை அளிக்கிறார். எப்பவுமே ஒரு கஷ்டம் இருந்ததுன்னா அதுக்கான தீர்வும் பெருமாள் கொடுப்பார் கண்டிப்பா. எப்ப சொல்லுங்கோ, பெருமாள்கிட்ட போய் நம்ம சரணாகதின்னு விழும்பொழுது அவர் அந்த பிரச்சனைய தன்னோட பிரச்சனையா எடுத்துண்டு தீர்வை கண்டிப்பா கொடுப்பார். இப்போ இந்திரனுக்கு பிரச்சனை ஆயிடுத்து, தன்னோட தேவலோகமும் தேவலோக பதவியும் போயிடுறது. அவ வந்து அசுராலோட வந்து போர் பண்ணினானா தோத்துட்டா. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அந்த இந்திரனை சூழ்ந்து இருக்கும்போது இந்திரன் என்ன பண்றார்னா, நேர போய் பிரம்மதேவர் கிட்ட போய் முறையிடுறார். பிரம்மதேவர் எல்லா வல்ல காக்கும் கடவுளான விஷ்ணு பகவான கை காமிச்சு இவர்தான் இதுக்கு தீர்வு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி விஷ்ணு பகவான் கிட்ட தேவேந்திரனை அனுப்புறார். இப்போ விஷ்ணு பகவான் கிட்ட வந்த இந்திரன் என்ன சொல்றார் தெரியுமா? தன்னோட செழுமை, அதாவது ப்ராஸ்பெரிட்டி, தன்னோட தேவலோகமே கைவிட்டு போயாச்சு, அசுரர்களோட சண்டை போட்டு அவளையும் ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறார். இப்ப விஷ்ணு பகவான் ரொம்ப ரொம்ப கிளியரா கேர்ஃபுல்லா இவாளை வந்து கையாள்றார். ஏன்னா சரணாகதி அப்படின்னு விழுந்துட்டார்ல தேவேந்திரன், அந்த விஷயத்த விஷ்ணு பகவான் தன்னோட போராவே தன்னோட விஷயமாவே எடுத்துண்டு போராடி இவாளுக்கு வெற்றியை கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார்? அமிர்தம் அப்படிங்கிற நெக்டர் ஆஃப் இம்மார்டாலிட்டிய கண்டிப்பா தேவர்களுக்கு மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணி அதுக்காக சமுத்திரத்தை கடையறதுக்கான ஒரு நிகழ்வை ஏற்படுத்துறார்.
முக்கியமா விஷ்ணு பகவான் பெஸ்ட் அட்வைசரா இருக்கார் இதுல. எப்படின்னா அவர் வந்து சொல்றார், அசுராள் கிட்ட போய் சண்டை போடாதீங்கோ. யார்கிட்ட? இந்திரன் கிட்டயும் தேவர்கள் கிட்டயும் சொல்றார், சண்டை போடாதீங்கோ, அவள்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணிண்டு இந்த சமுத்திரத்தை கடையறதுக்கு ஒரு சைடு அவளும் ஒரு சைடு நீங்களும் இருக்கிற மாதிரி அவள்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணிக்கோங்கோ, அவளோட ஷேர் ஆஃப் அமிர்தம அவளுக்கு கொடுத்துருவேன்னு சொல்லுங்கோ. ஆனா கடைசியில அமிர்தம் நல்லவாளான தேவர்களுக்கும் தேவேந்திரனுக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு அவர் வந்து ப்ராமிஸ் பண்றார். சமுத்திரம் அப்படிங்கிற இந்த கடலை கடையறதுக்கு ரொம்ப ரொம்ப உழைப்பு தேவைப்படுறது. தேவேந்திரனும் தேவலோகமும் சேர்ந்து பண்ணா கூட அது தனியா பண்ணி முடிக்க முடியாது. அதனால அசுரர்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆறுது தேவர்களுக்கு, ஜஸ்ட் because இந்த இம்மார்டாலிட்டி அமிர்தத்தை ஷேர் பண்றேன்னு சொன்ன ஒரே விஷயத்துக்காக. இப்போ யாருக்கு தான் ஆசை இருக்காது? அதாவது லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? யாருக்காவது கரும்பு தின்ன கூலி வேணுமா அப்படின்னு கேட்பாங்க மின்னெல்லாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அமிர்தமே கிடைக்க போறது. அமிர்தம்னா என்ன? என்னைக்குமே சிரஞ்சீவியா இருக்கலாம், உயிரோடையே இருக்கலாம், என்னைக்குமே நமக்கு அழிவு கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அமிர்தத்தால தான் கொடுக்க முடியும். இந்த அமிர்தம் கிடைக்க போறதுன்னு அசுரர்கள்லாம் ரொம்ப லாங்கிங்னஸ் இருக்கு. அதே மாதிரி தான் தேவர்களுக்கும். ஏன்னா தேவர்களுக்கு தன்னோட பவர்ஸ் திரும்பி கிடைச்சிரும் அப்படிங்கிறதுனால. ஸோ அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து இந்த சமுத்திரத்தை கடைய போறா. அதுக்கு ஒரு மத்து வேணும் இல்லையா? அந்த மத்து தான் மந்தார மலை. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு நாண் வேணும், அதாவது ஒரு ரோப் வேணும், கயறு வேணும், பிடிச்சி மத்தை வந்து இப்படி சேர்ன் பண்றதுக்கு. அந்த கயறு தான் வாசுகி அப்படிங்கிற ஒரு நாகம். இந்த வாசுகி நாகம் சிவபெருமானோட கழுத்துல இருக்கக்கூடிய நாகம். முதல்ல வாசுகி நாகம் ஒத்துக்கல, வரமாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆனா தன்னோட ஷேர் ஆஃப் அமிர்தம் கிடைச்சிரும் அப்படின்னு தேவர்கள்லாம் ஒரு யூஎஸ்பி யூஸ் பண்ணியிருக்கா. அதனால அவர் வந்து ஒத்துன்ட்டாராம். அதனால வாசுகி அப்படிங்கிற ஒரு நாகத்தை நாணாக்கி இந்த மந்தார மலைய மத்தாக்கி சமுத்திரத்தை கடையரா தேவர்களும் அசுரர்களும். வந்து வாசுகி அப்படிங்கிற இந்த பாம்போட தலைப்பகுதியில இருந்து கடையரா, அப்புறம் அசுரர்கள் வால் பகுதியிலேருந்து கடையரா. இப்ப என்ன ஆச்சுன்னா, பாற்கடல் கடையிற இந்த ஒரு பெரிய வேலைய ரொம்ப உழைப்பு ஏற்பட்டதுனால தேவர்களும் அசுரர்களும் மாண்டே போயிடுறா ஒரு டைம்ல. அப்ப விஷ்ணு பகவான் வந்து அவளுக்கு திரும்பியும் உயிர் கொடுத்து என்ன பண்ணார்னா, கூர்ம அவதாரமா அவதாரம் பண்றார். அவதாரம் பண்ணதே யாருக்காக?
தேவர்களை காப்பாத்துறதுக்காக தான். அதனால மந்தார மலையோட அடிப்பகுதியில கூர்ம அவதாரமா இருந்து பெருமாள் வந்து அனுகிரகம் பண்ணிண்டு அங்க இந்த பாற்கடல் கடையிறது மறுபடியும் ஆரம்பிக்கிறது. பாற்கடல் கடையும் பொழுது கிடைக்க பெற்ற அரிய பொக்கிஷங்கள் என்னென்னா பாரிஜாத்தம், கல்பவிருக்ஷம், காமதேனு, பாஞ்சஜன்யம், ஐராவதம், சந்திர பகவான், தன்வந்திரி பகவான், மகாலட்சுமி தாயார், அலக்ஷ்மி என்கின்ற ஜேஷ்டாலக்ஷ்மி, பல வகைப்பட்ட இரத்தினங்கள், வருணி, அப்சரஸ், கதை, ஷார்ங்கம், கௌஸ்துபம், தன்வந்திரி பகவான், ஆலகால விஷம், அமிர்தம் ஆகியவை ஆகும்.